ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி நாம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். செல்வமகள் சுகன்யா சம்ரித்தி அக்கௌண்ட் இதை பற்றி பார்க்க போகிறோம். இதோட எலிஜிபிள் என்னென்னா, பெண் குழந்தைக்கு 10 வயதுக்குட்பட்டிருக்கணும். பிறந்த பெண் குழந்தை பர்த் சர்டிஃபிகேட் வாங்கினதுலேருந்து 10 வயதுக்குட்பட்டு இருக்க வேண்டும். கணக்கு துவங்க மினிமம் 250 ரூபா இருந்தாலே போதும், நம்ம இந்த SSA அக்கௌண்ட்டை துவங்கலாம். இதோட வருட சேமிப்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 250 ரூபா, மேக்ஸிமம் அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு மினிமம் 250 ரூபாயும் மேக்ஸிமம் 1.5 லேக்ஸும் இதில் சேமிப்பாக நம்ம சேமிக்க முடியும். இதுக்கு மேலே சேமிக்க முடியாது. ஒரு ஃபினான்ஷியல் இயரில் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போட முடியாது. அக்கௌண்ட் ஓப்பனிங் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனேவே இதுக்கு எலிஜிபிள் ஆகிடும். டெபாசிட் வந்து அன்லிமிட்டெடு. ஒரு மாதத்துக்கே நான் நிறைய டெபாசிட் போடலாமான்னா போடலாம். இந்த அமௌண்ட்டு தான் நமக்கு கணக்கே தவிர எத்தனை டெபாசிட்டாக வேணாலும் நாம் போடலாம். 18 வயசு முடியும் போது அவங்களுக்கு படிப்பு செலவுக்காக தேவை இந்த பணம்னா ஒரு 50% பணத்தை நாம் அந்த காலேஜில் இருந்து ப்ராப்பராக அதுக்கான டாக்குமெண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம படிப்பு செலவுக்கு பாதி எடுத்துக்கலாம். 21 வருஷம் கழிஞ்சால் இது வந்து மெச்சூரிட்டி ஆகிடும் இந்த அக்கௌண்ட்டு. அப்படி இல்லை 21 வயசுக்கு முன்னையே பாப்பாவுக்கு வந்து நம்ம மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மேரேஜுக்கான டாக்குமெண்ட்டை எடுத்து வந்து கொடுத்துட்டு இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லையும் இதுக்கு பணம் செலுத்துகிற வசதி இருக்குது. அதனால இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. சீராக செலுத்தணுமா? நான் ஒரு அக்கௌண்ட்டு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு 2000 ரூபா கட்டி ஓப்பன் பண்ணிட்டேன் இனிஷியல் அமௌண்ட்டு. நான் தொடர்ச்சியாக ஒரு வருஷம் 2000 2000 கட்டிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால் என்னால் அந்த அமௌண்ட்டை கட்ட முடியல அப்படின்னா அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சீராக செலுத்தணுங்கிற அவசியம் இல்லை. டிஃபால்ட்டு ஃபீனா என்னென்னா, ஒரு ஃபினான்ஷியல் இயர் ஃபுல்லாக உங்களால் பணம் செலுத்தவே முடியல அந்த புக்குக்கு அப்படின்னும் போது உங்களுக்கு 50 ரூபா பெனால்ட்டியும் அந்த வருஷத்துக்கான நிர்ணயித்த தொகை 250 ரூபாயும் சேர்த்து நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம் அந்த புக்கை. இந்த ஸ்கீம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியுமானா இல்லை, பேங்க்லேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல தான் தொடங்க முடியும். வருட வருட வட்டி போடுவாங்க. உங்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி அந்த ஃபினான்ஷியல் இயருக்கான வட்டி வந்து புக்கில் வரவு வச்சு கொடுத்துருவாங்க. இது 80Cக்கு எலிஜிபிள். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு வயசு இருக்குது உங்கள் பாப்பாவுக்கு, நீங்கள் அப்போ செல்வ மகள் தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து சும்மா ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன், இது வந்து கரெக்டான இது இல்லை, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு இது ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருதாங்கிறதுக்காக தான் இது. ஒரு வயசு இருக்கும் போது நீங்கள் தொடங்குறீங்க, 1000 ரூபாய் கட்டி தொடங்குறீங்க, 15 வருஷம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 15 வருஷத்தில் நீங்கள் 1,80,000 ரூபா டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. மெச்சூரிட்டி பீரியட் 21 வருஷம். 15 வருஷம் மட்டும்தான் செலுத்த முடியும். 21 வயசு வரைக்கும் அந்த அக்கௌண்ட்டை அப்படியே விட்டுறணும்.
டோட்டலாக இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு 3,74,613 ரூபா வரும். அசல் ப்ளஸ் வட்டியோடு சேர்ந்தா 5,54,613 ரூபா உங்கள் கைக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு ஐடியாக்காக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இப்போது பாப்பா என்னெல்லாம் ப்ரூஃப் கொண்டு போகணும், இந்த அக்கௌண்ட் நான் ஓப்பன் பண்ணணும்னா என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆன்லைனில் நீங்களே ஓப்பன் பண்ணிக்க முடியாது. கண்டிப்பாக நேரில் போய் தான் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு அப்புறம் இருக்கிறது தான் நீங்கள் ஆன்லைனில் செலுத்த முடியும். குழந்தையோட ஆதார், பர்த் சர்டிஃபிகேட், 2 ஃபோட்டோ, பேரண்ட்ஸோட 2 பேரில் பேரண்ட்ஸில் அம்மாவோ அப்பாவோ ஆதார், பேன், 2 ஃபோட்டோ, இதை மட்டும் கண்டிப்பாக கொண்டு போனால் தான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். பேரண்ட்ஸே இல்லாத குழந்தை, ஏதோ தவறுதலாக அம்மா அப்பா 2 பேருமே தவறிட்டாங்கன்னா வேணால் லீகல் கார்டியன் வச்சு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி தருவாங்க. ப்ராப்பர் லீகல் கார்டியன் இருக்கணும். வட்டி விகிதம் வந்து 8.2%. பேரண்ட்ஸ் வந்து கார்டியனாக இருக்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து நான் ஒரு கண்டிப்பாக இதை சொல்லணும்னு நினச்சேன். அம்மா அப்பா 2 பேரில் ஒருத்தவங்க கார்டியனாக இருக்கீங்கன்னா ஒருத்தவங்க நாமினியாக போடுங்க. கார்டியனாக இருக்கிறவங்களே நாமினியாகவும் கொடுக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே ஏதோ ஒரு சிக்கல்னு வரும்போது சரி பண்ணுறதுக்காக தான் கார்டியன் ஒருத்தவங்களும் நாமினி ஒருத்தவங்களும் கொடுக்குறோம். கார்டியன் தவறிட்டா நாமினி அதை டேக் ஓவர் பண்ணிக்கலாங்கிறதால தான் மாற்றி ஒரு ஒருத்தவங்க மாற்றி கொடுத்துக்கோங்க. இதில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுன்றதால, கூட்டு வட்டிங்கிறதால நமக்கு வட்டி விகிதம் அதிகம் தான். 2 பெண் குழந்தைகளுக்கு, இப்போ உங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்குன்னா 2 பெண் குழந்தைக்குமே இந்த திட்டம் வந்து பொருந்தும். 2 குழந்தைக்குமே நீங்கள் ஓப்பன் பண்ணி பணம் செலுத்தலாம். ஆனால் எனக்கு 3 பெண் குழந்தைங்க நான் ஓப்பன் பண்ணலாமான்னா, 3 பெண் குழந்தை எதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா, முதல் பெண் குழந்தை பிறந்துட்டு ரெண்டாவது பெண் குழந்தை இரட்டை பெண் குழந்தைகளாக பிறக்கிற பட்சத்தில் இந்த 3 குழந்தைகளுமே எலிஜிபிள் ஆவாங்க இந்த ஸ்கீமுக்கு. மற்றபடி தனித்தனியாக 3 பெண் குழந்தைகள்னால் உங்களுக்கு 2 குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் பொருந்தும், 3வது குழந்தைக்கு பொருந்தாது. அதுக்கும் இது ப்ராப்பராக ரெட்டை குழந்தைகள்ன்றதுக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்துருக்கணும். இப்போது இந்த புக்கை வந்து கட்டிக்கிட்டே வரோம். புக்கு முடிஞ்சிடுச்சுன்னா திரும்ப அடுத்த புக்கு போடும் போது இந்த பழைய புக்கையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணும் போது கண்டிப்பாக கேட்பாங்கன்றதால நீங்கள் வச்சுருக்கணும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Thank you.